Hello hello madam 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 madam, பக்கத்து வீட்டில் எட்டி பார்க்காதடி.
இல்லைடா, ஏதோ நாய் குலைச்ச மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா டம்முன்னு சவுண்ட் கேட்டுச்சு.
அதெல்லாம் இல்லை, நீ கேட்டுச்சு கேட்டுச்சு கேட்டுச்சு.
உனக்கு கேட்டுச்சா? டம்முன்னுச்சுல சவுண்டு, பயந்துட்டேன்.
சரி, என்ன இது?
கண்ணு வைக்காத, கண்ணு வைக்காத,
என்னது சொன்னா தானே தெரியும்.
கண்ணு வைக்காத, கண்ணு வைக்காத. அழகா இருக்கா?
செம்ம கிராண்டாக இருக்கே.
செம்ம கிராண்டா இருக்கா? உங்களுக்காக தான், எல்லாம் உங்களுக்காக தான். 1 கிராம் ஃபார்மிங்ல நல்லா பெரிய ஹாரமாக கேரளா செட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே நான் கொண்டு வந்திருக்கேன் இந்த கேரளா செட்டு. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இல்லை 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 இல்லை, எத்தனை லைன் வேணாலும் வாங்கிக்கலாம்.
இது மட்டும்தான் இருக்கா?
இல்லை, லைன் படி தான் உங்களுக்கு வரும். நான் வந்து பிக்சர் காமிக்கிறேன். இப்போ காமிக்கிறதுல பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 4 to 3 line இந்த மாதிரி இருக்கும்.
லைட்டில் இல்லை வெளிச்சம், அது பூரா சன்லைட்டில் இருக்குது.
எந்த விதமான லைட் இல்லாமல் ஒரிஜினலாக உங்களுக்கு தெரியுதா? ஏதாவது லைட்டிங் எடிட்டிங் பண்ணியிருக்கியா?
இல்லைப்பா, எதுவுமே பண்ணல.
எதுவுமே பண்ணல. ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக.
அதுதான் நம்மளோட யோகா யூனிக் ஜுவல்லரி. இது எது வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நீங்க அப்படின்னா நான் மொதல் வேர் பண்ணியிருந்தேன், என் ரொம்ப நாள் என் நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு செயின்னா அது இதுதான். சூப்பராக இருக்கும். 2 லைனில் வரும் உங்களுக்கு. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கிராண்டாக இருக்கும். இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. 1 கிராம் ஃபார்மிங் தான். ஃபுல்லாக உங்களுக்கு 1 இயர் வரைய தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். எங்கேயாவது நீங்கள் போயிட்டு வந்து இப்போ நான் வெயிலில் நிற்கிறேன், கொஞ்சம் உங்களுக்கு வந்து வேர்வையாக இருக்குன்னா துணி எடுத்து தண்ணி வச்சு தொடச்சிட்டு அப்படின்னு நீங்கள் பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். பர்ஃபெக்டாக செம்மையாக இருக்கும். வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. குட்டீஸ், பாய்.